ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு வந்து நான் இவ்வளோ நாளைக்கு பெருசாக வீடியோ என்னுடைய நான் செல்ஃபாக பேசி நான் போட்டதில்லை. அதுக்கான நேரங்களும் கிடைக்கல. மற்றது அப்படி பெரிய வீடியோ போடணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணலை. பட்டு இன்றைக்கி எனக்கு பேசி போடணும்னு தோணுனால நான் பேசி போடுறேன். இதில் முழுமையான வீடியோ முழு டீட்டெயிலோடு நான் வந்து வீடியோவாக போடுறேன். இது வந்து ஒரு ஷார்ட் மட்டும்தான். இந்த ஷார்ட்டை நீங்கள் பார்த்துட்டு விரும்புகிறவங்க என்னுடைய சேனலில் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். என்னென்னா, முள்ளிவாய்க்கால் சம்பவம் ஆசியாவிலே நடத்தப்பட்ட பெரிய மனித இனப்படுகொலை. தமிழர்கள் 1.5 லட்சத்துக்கு மேலே கொல்லப்பட்ட நாள் 2009 மே மாதம் 18ஆம் தேதி. ஸோ அந்த அந்த அது சம்மந்தப்பட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவில் உள்ள விஷயங்களை இன்க்ளூட் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள். அதை எதுக்காக பார்க்கணுன்னா, அதில் என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். எங்களுடைய நம்முடைய தமிழினத்துக்கு இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும், அந்த இறந்தவர்களை இழந்தவர்கள் உடைய மனசுக்கு கடவுள் தைரியத்தை கொடுத்து அவங்கள வாழ வைக்கணுன்ற ஒரே ஒரு வேண்டுகோளுக்காகத்தான் நான் அந்த அந்த வீடியோவில் அந்த டீட்டெயில் போட்டிருக்கேன். ஏன்னா ப்ரேயர்ஸ்னு சொல்லி சொல்கிறது வந்து சேரும். கடவுள் எல்லாரும் சேர்ந்து நிறைய பேர் நல்ல மனசு உள்ளவங்க வேண்டுனா கடவுள் அதை நிறைவேற்றி வைப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. அது அந்த ஆத்ம திருப்திக்காக நான் இதை போடுறேன். எல்லாரும் பாருங்கள் தயவு செஞ்சு. Thank you so much.